வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ தமிழக பாஜகக்குள்ள இரண்டு குழுக்களாக பிரிந்து டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. ஒரு குழு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியை விரும்பக்கூடியவர்கள், இன்னொரு குழு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியை விரும்பாதவர்கள். இப்படி ரெண்டு குழு தமிழக பாஜகக்குள்ள இருக்கு. annamalai மாற்றப்பட்ட பிறகு பெர்ஃபார்மன்ஸே சரியில்லை அப்படின்னு இந்த ரெண்டாவது குழு முதல் குழுவை கடுமையாக கிரிட்டிசைஸ் வந்து பண்றாங்க. தொகுதி பங்கீடு டீசெண்டா இருக்கணும், ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை கேட்டு பெறணும் அப்படின்னு இந்த இரண்டாவது குழு முதல் குழுவுக்கு பல டிமாண்ட்ஸை வந்து போட்டுக்கு இருக்காங்க. கட்சி வந்து பெரிய சரிவை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டாவது குழு பயங்கர ஆத்திரத்தில் இருக்காங்க. இபிஎஸ்ஐ விமர்சனம் பண்றாங்க, நயினார் நாகேந்திரன் அவர்களை விமர்சனம் பண்றாங்க. இதெல்லாம் சோசியல் மீடியால நடந்துக்கு இருக்கு. இப்போ தமிழக பாஜக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதிமுக கூட்டணி குறித்தோ, இபிஎஸ் குறித்தோ, நயினார் நாகேந்திரன் குறித்தோ, இல்லை பாஜகவுடைய தலைவர்கள் இருக்காங்களே அவங்கள பத்தியெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணீங்க அப்படின்னா வழக்கறிஞர் அணி மூலமாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது குழு டென்ஷன் ஆயிட்டாங்க. சொந்த கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் மேலேயே சட்ட நடவடிக்கையா? கட்சி நல்லா வரணும், பாஜக ஒரு காலத்துல annamalai தலைவராக இருக்கும்போது அப்படி இருந்துச்சு, இப்ப பெர்ஃபார்மன்ஸே இல்லை அப்படின்னு இந்த உண்மையை சுட்டி காட்டினா சட்ட நடவடிக்கையா? இதெல்லாம் எதுக்காக சொல்றோம்? இப்படியெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணாலாவது திருந்துவீங்க அப்படிங்கிறதுக்காக தானே சொல்றோம் அப்படின்னு இந்த ரெண்டாவது குழு ஆதங்கத்தை வெளியிடுறாங்க, ஆதங்கத்தை பதிய வைக்கிறாங்க. இப்ப இந்த பரபரப்பான சூழல்ல தாவேக்காவுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா இவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடிய வீடியோ வைரலா ஷேர் ஆயிருக்கு. அந்த வீடியோல ஆதவ் அர்ஜுனா அதிமுக தலைமையிலான கூட்டணியை கிண்டல் பண்ணியிருக்காரு. edappadi palanisamy யை நம்பியெல்லாம் யாரும் கூட்டணிக்கு போகவே மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக இல்லாம annamalai ஒரு பத்து கட்சிகளை வந்து ஒன்றாக திரட்டி பதினெட்டு விழுக்காட்டுக்கு அதிகமான வாக்குகளை வாங்கி காட்டினாரு. ஆனா அதிமுக வெறும் இருபது பர்சன்டேஜ் வாக்குகளை தான் அதிமுக வந்து வாங்கினாங்க. அதனால இபிஎஸ் நம்பியெல்லாம் அதிமுக கூட்டணிக்கெல்லாம் போறது சரிப்பட்டு வராது அப்படின்னு கிண்டல் பண்ணியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. பாஜக தொண்டர்கள் இந்த ரெண்டாவது குழுன்னு சொன்னேன்ல, அவங்க இந்த பதிவை போடுறாங்க. நேத்து வந்த தவெக கூட அதிமுகவுடைய பெர்ஃபார்மன்ஸை இப்படி கிண்டல் பண்றாங்க, இதனாலதான் அதிமுகவோடு போக வேண்டானே சொன்னோம் அப்படின்னு பதிவுகள் போடுறதை பார்க்குறோம். annamalai படிச்சு படிச்சு சொன்னாரு, திராவிட கட்சிகளே வேண்டாம், நம்ம தலைமையில ஒரு அணியை ஃபார்ம் பண்ணி தேர்தலை சந்திச்சு நம்ம டீசெண்டாக ஓட்சேரை வாங்கியிருந்தோம், ஒரு ஐம்பது தொகுதியை நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி அதில் நம்ம இந்த கூட்டணியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்த கூட்டணியே கண்டினியூ பண்ணி நல்ல பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தோம் அப்படின்னா, நல்ல வேட்பாளர்களை களமிறக்கி தேர்தல் பணியை ஒரு ஐநூறு நாளைக்கு முன்பாகவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம்னா டெஃபினட்டாக ஒரு முப்பது எம்எல்ஏவாவது பாஜகவுக்கு வந்திருப்பாங்க. எந்த திராவிட கட்சிகளையும் நம்ப வேண்டாம். அதிமுகவோடு கூட்டணி வச்சா அவங்க கொடுக்கக்கூடிய தொகுதிகளை வாங்கிட்டு சில தொகுதிகள் பக்கத்துல பிரச்சாரத்துக்கு கூட வரவிட மாட்டாங்க அதிமுக, பிஜேபி வளர்ந்துரும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதெல்லாம் எதுக்காக நம்ம சகித்து கொண்டு இருக்கணும், அதனால திராவிட கட்சிகளே வேண்டாம் அப்படின்னு annamalai படிச்சு படிச்சு சொன்னாரு. கேட்டுச்சா டெல்லி மேலிடம். இப்ப டெல்லி மேலிடம் எடுத்த தவறான முடிவு காரணமாக இப்ப பாஜக பெரும் சரிவை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு அப்படின்னு தொண்டர்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இதுல மிக முக்கியமா பாத்தீங்கன்னா டெல்லி மேலிடம் எவ்வளோ பெரிய மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவோடு பாஜக கூட்டணி போகாமல் இருந்திருந்தாங்கன்னா, கூட்டணி வைக்காமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுக டோட்டலாக வாஷ் அவுட் ஆயிருக்கும், டோட்டலாக அடி வாங்கியிருக்கும் அதிமுக. அப்போது புதிய ஒரு சித்தாந்தத்துக்கான அரசியல் வந்து உருவாயிருக்கும். இத்தனை வருடங்களாக திராவிடம் வர்சஸ் திராவிடம் அப்படிங்கிறது தானே தமிழக அரசியல் களமாக இருந்துச்சு, அது அகற்றப்பட்டிருக்கும். திராவிடம் வர்சஸ் தேசியம் இது மாதிரியான ஒரு களத்தை பாஜக உருவாக்கியிருக்கலாம். ஆனால் ஐசியூல இருந்த அதிமுகவுக்கு லைஃப் கொடுத்த மாதிரி அதிமுகவோடு கூட்டணி வச்சாங்க பாஜக. சரி, கூட்டணி வச்சது தான் வச்சாங்க, அதில் பிஜேபியுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்த வேண்டியதும் அவங்களுடைய கடமை. ஆனால் அதை பற்றி யோசிக்க மறுக்கிறாங்க தமிழக பாஜகவுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிறதான் அந்த ரெண்டாவது குழுவுடைய பெரிய கவலையா இருக்கு. எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் பேசுறாரு. நாங்கள் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு இந்த பாஜகவில் ரெண்டு குழுவாக இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அதில் அந்த செகண்ட் குழு இதெல்லாம் பட்டியலிட்டு பல விமர்சனங்களை முன்வைக்கிறத பார்க்க முடியுது. இதெல்லாம் பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. நல்ல சான்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவை கலட்டி விட்டுருந்தாங்கன்னா அதிமுக வாஷ் அவுட் ஆயிருக்கும், திமுக வர்சஸ் பிஜேபி தலைமையிலான கூட்டணி அப்படின்னு களம் வந்து செட் ஆயிருக்கும். இங்கே மேற்கு வங்காளத்துல எல்லாம் பாருங்க, எத்தனை முறை பிஜேபி தனியாக போட்டி போட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சியாக இருந்தாங்க. அடுத்து டீசெண்டான ஓட்சாரு டபுள் டிஜிட்ல வாங்கினாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிரதான எதிர்கட்சியாக வந்திருக்காங்க. அடுத்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி தான் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படின்னா பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் பொறுமையாக தான் பாஜக ஆட்சிக்கு வந்திருக்காங்க. ஏன் தமிழகத்தில் இவ்வளவு அவசரம்? அதிமுகவோடு கூட்டணி வைக்கிறதுனால என்ன லாபம் முதல்ல தமிழக பாஜகவுக்கு? சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணி வச்சிருந்தாலாவது பரவாயில்ல, ஏன்னா பார்லிமெண்ட் தேர்தல். அப்ப விட்டுட்டு இப்ப இந்த கூட்டணிக்கான அவசியம் என்ன அப்படிங்கிறதா தொண்டர்களுடைய கேள்வியாகவும் இருக்கு. இப்போ இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.